காந்தி கண்ணாடி அப்படின்னு ஒரு படம். காந்தி தன்னுடைய பார்வையில் மக்களை எப்படி பார்த்தாரு, காந்தியோட கண்ணாடியை போட்ட காரைக்காலிலேருந்து கடந்து வந்த கலக்கப்போவது யாரு பாலா மக்களை எப்படி பார்க்கிறாருன்றதான். இன்றைய காலத்துல பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், பணத்தை எப்படி சேர்க்கலாம், எந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் வாழலாம்னு தான் ஒரு தனி மனிதன் சிந்திக்கிறான். இவன் என்ன பண்றான், ஊர்ல இருந்து கிளம்பி வந்து கோமாளி வேஷம் போட்டு கலக்கப்போவது யாருல படத்தை நான் இதுல ப்ரோக்ராம்ல நடிச்சு தன்னுடைய பணத்தை சிறுக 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 சேர்த்து மக்களுக்கு செய்ய ஆரம்பிக்கிறான். இவனுக்கு எங்கேருந்து வந்து இந்த சிந்தனை? 1000 கோடியிலேருந்து 10,000 கோடி சொத்து வச்சிருக்கவங்க தன்னுடைய வீட்டுக்கு 20 வருடமா பாத்திரம் கழுவுற ஒரு பாட்டிக்கு 500 ரூபா பணத்தை சேர்த்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிற ஒரு மனிதன் இவன். தன்னுடைய உழைப்புல பணத்தை எடுக்கிற எந்த பணமா இருந்தாலும் மொபைல்ல பாக்குறான், எங்க அண்ணா பாலா அண்ணா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. இப்படி போட்டு கட்டுமரத்தை வச்சு மீன் பிடிக்கிறியா, உனக்கு போட்டு, மாற்றுத்திறனாளிக்கு ஒரு சிறு தொழில், எவனை வளர்ச்சி அடை ஒரு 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 கஷ்டப்படுறவனுக்கு பணத்தை மட்டும் கொடுக்காம அவனை தொழில் ரீதியா வளர்த்து விடுறதுக்கு ஒரு சிந்தனை வருது. இன்னைக்கு 300 கோடி சம்பளம் வாங்கினாலும் மக்கள் காசை எடுத்து தான் மக்களுக்கு செய்யணுங்கிற சிந்திக்கிற நடிகர்கள் மத்தியில இவன் யோசிக்கிறான், தன்னுடைய பணத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிச்சு மக்களுக்கு வந்து யோசிக்கிறான். மக்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரே ஒண்ணுதான், இவனோட படத்தை போய் பாருங்கன்னு சொல்ல மாட்டேன், திரும்ப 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 பாருங்க. இது அவனுக்காக கிடையாது, தம்பி பாலாவுக்காக கிடையாது. நீங்க பார்க்குற படம் மக்களுக்காக, மக்களுக்கு திரும்பி அவன் ஏதாவது சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். எதிர்காலத்துல இவன் மிகப்பெரிய ஒரு மனிதனை உள்ள மனிதனா சேவை செய்யக்கூடிய ஒரு சிந்தனையாளராக வருவான். அப்ப மாவட்டத்துக்கு 100 பேர் இவனை பார்த்து உருவாகணும். சுயநலமாக வாழும் மனிதர்கள் மத்தியில பொதுநலத்தை பத்தி சிந்திக்கிற இவனை போற ஒரு ஆளுக்கு அவனுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். சூப்பரா தம்பி.